இரவில் எங்குமே ஒரு அமைதி மற்றும் சாந்தம் நிலவி இருக்கும். நம்ம ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்போம். ஆனால் பகல் முழுவதும் நம்ம உழைத்து விட்டு நம்முடைய உழைப்பிற்கு பின்னாடி நம்முடைய உடலும் மனமும் ஓய்வெடுக்கும். அப்போது திடீரென நம்முடைய உறக்கம் கலைந்து நம்ம கண்களை கசக்கியபடி எழுந்திருப்போம். அது ஒருவித அறியாத அமைதியை உணர்த்தும் நேரம் பார்த்தால் வழக்கம் போல நம்ம நள்ளிரவு மூணு மணியிலிருந்து ஐந்து மணி வரையிலான நேரமாகும். நம்முடைய உறக்கம் கலைவதற்கு காரணம் பார்த்திங்கன்னா சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற ஒரு தீவிரமான உணர்வு நமக்கு ஏற்படும். நம்மள எத்தனை பேர் ஒவ்வொரு இரவும் அந்த அனுபவத்தை கடந்து செல்கிறாங்க தெரியுமா? ஒருவேளை நம்ம இதை ஒரு சாதாரண உடல் செயல்பாடு என்று கூட நம்ம புறக்கணித்திருக்கலாம். இரவு நேரத்தில் அதிகமாக தண்ணீர் குடித்திருப்போம், இல்லைன்னா நம்முடைய முதுமையின் அறிகுறியாக கூட இருக்கலாம்னு நினைப்போம். ஆனால் ஒரு கணம் நம்ம யோசித்தால் ஏன் ஒவ்வொரு முறையும் நமக்கு உறக்கம் மூணு மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கலைகிறது? ஏன் இது ஒரு நள்ளிரவு நேரத்திலேயோ அல்லது காலை ஆறு மணிக்கோ நடப்பதில்லை அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணும். இன்று நம்ம வெளிப்படுத்த போகும் ரகசியத்தை கேட்டால் ஒருவேளை உங்கள் கால்களுக்கு நிலைமை நகர்வது போல நீங்க உணர்வீங்க. இது ஒரு சாதாரண நிகழ்வு இல்லை, மாறாக இது ஒரு பிரபஞ்சத்தின் தெய்வீக சக்திகளால் உங்களுக்கு நேரடியாக அனுப்பக்கூடிய ஒரு ஆழமான மற்றும் மர்மமான சமிக்கை என்று கூட நம்ம சொல்லலாம். இன்று காலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் சிறுநீர் கழிப்பதற்காக நமது உறக்கமானது களைவது நம்முடைய வாழ்க்கையை மாற்றப்போக ஒரு அற்புதமான ரகசியம் என்பது உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு விதியாகும். நம்முடைய எதிர்காலம் மற்றும் ஆத்மாவுடன் தொடர்புடைய ஒரு உண்மையாகும். அது மட்டும் இல்லாமல் இதை அறிந்த பிறகு இந்த நிகழ்வை நம்ம மீண்டும் ஒருபோதுமே சாதாரணமாக பார்க்க மாட்டோம். பிரம்ம முகூர்த்தம் தெய்வீக சக்தியின் நேரமாகவும் சொல்லப்படுது. நம்முடைய பண்டைய காலங்களில் இந்து மத நூல்களில் பார்த்தீங்கன்னா வேதங்கள் மற்றும் புராணங்களில் நேரம் என்பது கடிகாரத்தின் டிக் டிக் என்று சொல்லக்கூடிய நிமிடத்தை மட்டுமே கருதுவது இல்லை. நேரம் ஒரு வாழும் சக்தியாக, ஒரு உயிரோட்டமான ஆற்றலாகவும் பார்க்கப்படுது. இருபத்தி நாலு மணி நேரத்தின் ஒவ்வொரு நேர பகுதிக்கும் அதன் சொந்த சிறப்புகள், குணங்கள், ஆற்றல்கள், சொந்த சிறப்பு முக்கியத்துவம் இருக்குது. இந்த எல்லா நேர பகுதிகளில் மிகவும் சக்தி வாய்ந்த மர்மமான மற்றும் புனிதமான நேரம் எது என்றால் அது பிரம்ம முகூர்த்த நேரம்தான். நம்ம இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். பிரம்ம முகூர்த்தம் என்பது காலை மூணு மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரமாகும். இந்த பிரம்ம முகூர்த்தம் என்ற பெயரிலேயே அதன் அர்த்தத்தை உள்ளடக்கியிருக்கிறது.
பிரம்மம் என்றால் படைப்பின் அல்லது பரமாத்மா மற்றும் மற்றும் பிரம்ம முகூர்த்தம் என்று நேரமாகும். அதாவது இது பரமாத்மாவின் நேரமாகும். சிருஷ்டியை உருவாக்கக்கூடிய ஆற்றல் உச்சத்தில் இருக்கும் நேரமாகும். இரவில் இருள் நீங்கி பகலில் ஒளி வர தயாராகக்கூடிய நேரமாகும். இது ஒரு சந்திப்புக்கான நேரமாகும். இது ஒரு சந்திப்புக்கான காலமாகும். முழுமையாக இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மாயாஜால நேரம் என்னும் சொல்லலாம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒவ்வொரு நேர பகுதிக்கும் அதன் சொந்த சிறப்பு குணங்கள், சொந்த சிறப்பு ஆற்றல்கள் அதிகமாகவே இருக்குது. சொந்த சிறப்பு முக்கியத்துவம் உள்ளது. இந்த எல்லா நேர பகுதிகளிலுமே மிகவும் சக்தி வாய்ந்த மர்மமான மற்றும் புனிதமான நேரம் எது என்றால் அது பிரம்ம முகூர்த்த நேரம்தான். அதாவது காலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தை தான் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லுவோம். அதன் அர்த்தத்தை உள்ளடக்கி இருக்கிறது. பிரம்மம் என்றால் படைப்பவன் அல்லது பரமாத்மா மற்றும் முகூர்த்தம் என்றால் நேரம் என்றும் பொருளாகும். அதாவது இது ஒரு பரமாத்மாவின் நேரமாகவும் சொல்லப்படுது. சிருஷ்டியை உருவாக்கக்கூடிய ஆற்றல் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரமாகவும், இரவில் இருள் நீங்கி பகலில் ஒளி வர தயாராகக்கூடிய நேரமாகும். இது ஒரு சந்திப்பு காலமாகும். முழுமையாக இரவும் இல்லாமல் முழுமையாக பகலும் இல்லாமல் இருக்கக்கூடிய நேரமாகும். இது ஒரு மாயாஜல கணம் என்று கூட சொல்லலாம். இந்த ப பலவிதமான நேரத்தில் அனைத்து தெய்வங்களும் ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களுடைய ஆத்மாக்களும் சூட்சும வடிவில் பிரபஞ்சத்திற்கு சஞ்சரிக்கிறது. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் அனைத்து நேர்மறையான ஆற்றல்களானது பூமிக்கு மிக அருகில் வர தொடங்கும். வளிமண்டலத்தில் ஒரு அற்புதமான அமைதி, விவரிக்க முடியாத தூய்மை மற்றும் ஒரு ஆழமான தெய்வீகம் நிறைந்திருக்கும். இந்த நேரத்தில் தத்துவ குணம் அதன் உச்சத்தில் இருக்கும். அதே போல இந்த நேரத்தில் காற்றில் கூட ஒரு தனி புத்து உணர்ச்சி மற்றும் குளிர்ச்சியானது காணப்படும். பறவைகளின் ஒலி கூட இந்த நேரத்திற்கு பிறகுதான் ஒலிக்கத் தொடங்கும். இந்த தெய்வீக நேரத்தை அவை வரவேற்பது போல சிறுநீர் கழிக்கும் உந்தும் ஒரு தெய்வீக அலாரமாகும். இப்போது இதற்கும் உங்களது உறக்கம் களைவதற்கும் சிறுநீர் கழிப்பதற்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் யோசிப்பீங்க. தொடர்பு மிகவும் ஆழமானதாகும். பிரபஞ்சத்தின் இந்த அற்புதமான சக்தி உங்களை தொடர்பு கொள்ள விரும்பிய போது, நமக்கு ஏதேனும் ஒரு செய்தியை தர விரும்பிய போது அது நமக்கு நேரடியாக வழியை பயன்படுத்துவது இல்லை. நம்மை எழுப்புவதற்கும் அதன் இருப்பை உணர வைப்பதற்கும் நமது உடலையே ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறது. நம்முடைய உடலில் சிறுநீர் கழிக்கும் தீவிரமான உணர்வை உருவாக்குகிறது. அந்த தெய்வீக சக்தி நம்மை ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து எழுப்ப எளிய மற்றும் இயற்கையான ஒரு வழியை தேடும். இது ஒரு நோய் அல்லது பிரச்சனை அல்ல. இது ஒரு தெய்வீக எச்சரிக்கை கடிகாரமாகும். எழுந்திரு, விழித்திடு, நான் உன்னிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்று நமக்கு சொல்ல அடிக்கக்கூடிய ஒரு சமிக்கை ஒலியாகும். இது உடல் தேவை என்று கருதி கழிவறைக்கு சென்று திரும்பி மீண்டும் வந்து நம்ம உறங்க தொடங்கி விடுகிறோம். அவ்வாறு செய்வது நம்ம ஒவ்வொரு இரவும் ஒரு பொன்னான வாய்ப்பை இழக்கிறோம் என்று அர்த்தமாகும். இது பரமாத்மா நமக்காக நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சந்திப்பு நேரமாகும். அந்த சந்திப்பை நம்முடைய அறியாமையிலேயே நம்ம நிராகரித்து விட்டு மீண்டும் நம்முடைய உறக்க நிலைக்கானது திரும்பி விடுகிறோம். பிரபஞ்சத்தின் இந்த தெய்வீக சக்தி நம்மை தொடர்பு கொள்ள விரும்பும் போது, நமக்கு ஏதேனும் ஒரு செய்தியை சொல்ல விரும்பும் போது அது நேரடியான வழியை பயன்படுத்துவது இல்லை. மாறாக நம்மை எழுப்பும், அதன் இருப்பை உணர வைக்கவும் நம்முடைய உடலையே ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறது. முதலாவது நம்முடைய ஆத்மா விழிக்க தொடங்க வேண்டும். நம் பிறவியின் அல்லது முப்பிறவியின் புண்ணிய கர்மாக்கள், சாதனைகள், பிரார்த்தனைகள் இப்போது பயனளிக்கிறது. நம்ம உணர்வு நிலை இப்பொழுது அந்த நிலையை அடைந்து வருகிறது. அங்கு தெய்வீக சக்திகள் நம்மை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். பிரபஞ்சம் அதன் அடுத்த பயணத்திற்காக நம்மை தயார் செய்யும் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களில் நாமும் ஒருவராவோம். நம்முடைய உறக்கம் இந்த மாதிரி களைவதற்கு முன்னால் ஆன்மீக ஆற்றலின் ஓட்டமானது அதிகரித்து வருகிறது என்பதற்காக ஆதாரமாகும். நம்முடைய ஆத்மா இப்போது உறக்க நிலையில் இருந்து விழிப்பதற்கான பரமாத்மாவின் உணர்வில் விழித்தெழத் தொடங்கும். சிறுநீர் கழிக்கும் ஆசை ஒரு சகப்போக்குதான். உண்மையான நோக்கம் நம்மை அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுப்பி அந்த பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைப்பதுதான். இரண்டாவதாக முக்கிய காரணம் என்னவென்றால் நம்முடைய பித்ருக்களுடன் தொடர்புடையதாகும். இந்து மதத்துல பித்ருக்களுக்கும் தெய்வங்களுக்கும் சமமான இடம் கொடுக்கப்பட்டிருக்குது. அவர்கள் சூட்சும லோகத்தில் வசித்தாலுமே தங்கள் குடும்பத்தோடு இணைந்திருக்கிறார்கள். பிரம்ம முகூர்த்தம் என்பது துலா உலகமும் சூட்சும உலகமும் பிரபஞ்சத்தின் மற்றும் நம்முடைய உலகங்கள் இடையே இருக்கக்கூடிய மெல்லிய திரை மிக மெல்லியதாக மாறக்கூடிய நேரம் இதுவென்றும் சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்முடைய முன்னோர்கள் நம்மை எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய உறக்கம் தொடர்ந்து அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் கலைந்தால் இது நம்முடைய முன்னோர்கள் நம்மிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார்கள் என்பதற்கான ஒரு பெரிய அடையாளமாகவும் சொல்லப்படுது. ஒருவேளை அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரவிருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை பற்றி உங்களுக்கு தகவல்களை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வரக்கு வரப்போகக்கூடிய ஒரு ஆபத்தை பற்றிய எச்சரிக்கலாம். இல்லைன்னா அவர்களின் விருப்பமான தங்களுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க விரும்பலாம். நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், நீங்கள் தனியாக இல்லை என்பதை அவர்கள் நமக்கு சொல்ல விரும்புகிறார்கள். நீங்கள் எழுந்து கழிவறைக்கு செல்லும் போது அவர்கள் உங்களுக்கு மிக பக்கத்தில் இருப்பாங்க.
உங்களை கவனித்து கொண்டுதான் இருப்பார்கள். நீங்கள் ஒவ்வொரு இரவும் இப்படி விழிப்பது உங்களுக்கும் உங்களுடைய பித்ருக்களுக்கும் இடையே ஆன ஒரு பெரிய பாலமாகவும் சொல்லப்படுகிறது. மூன்றாவது மர்மமான காரணம் உங்கள் இஷ்ட தெய்வங்களுடன் தொடர்புடையதாக்கும். ஒவ்வொரு நபருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். நாம் இவ்வாறு பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பது நம்முடைய இஷ்ட தேவதையை அழைப்பதாக கூட இருக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம பிரார்த்தனைகளை நேரடியாக நம்ம இஷ்ட தெய்வங்களுக்கு எந்தவித தடைகளும் இல்லாமல் சென்றடையும். நேரத்தில் செயல்படும் ஒரு அழைப்பு பகலில் செய்யப்படும் நூறு யாகங்களுக்கு சமமானது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கும் இப்படி அதிகாலையில் க விழிப்பு வந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.